நம்ம இன்றைக்கி சுற்றுச்சூழல் மேலாண்மை 10th science பார்ப்போம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்ப்போம். அதாவது சிப்கோ இயக்கம். சிப்கோ இயக்கம் அப்படிங்கிறது என்னென்னா, 1973இல் அகிம்சா வழியில் மரங்களையும் காடுகளையும் பாதுகாக்கிறதுக்காக துவங்கப்பட்ட இயக்கம் தான் சிப்கோ இயக்கம். சிப்கோ இயக்கம் எப்போ தொடங்குறாங்க அப்படின்னா 1973இல். சிப்கோ அப்படின்ற வார்த்தைக்கு பொருள் என்னென்னா தழுவுதல் அப்படின்னு பொருள். அதாவது மரங்களை வெட்ட விடாமல் கிராம மக்கள் அதை அந்த மரத்தை சுற்றி வட்டமாக சூழ்ந்து கொண்டு கட்டி தழுவி அப்படின்றதால் இப்பெயர் அமைந்தது அப்படிங்கிறாங்க. இது எங்கே நடந்தது? சிப்கோ இயக்கம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலம் சபோலி அப்படிங்கிற இடத்துல தோன்றுச்சு. 1973இல் ஸ்டார்ட்டு. 15 ஆண்டுகள், அதாவது இமயமலை பகுதிகளில் உள்ள காடுகளை 15 ஆண்டுகள் அழிக்கக்கூடாது என்ற தடை உத்தரவை பெற்று 1980இல் வந்து இயக்கம் வந்து மாபெரும் வெற்றியை பெறுது அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து காடுகளை பாதுகாத்தல். காப்பு காடுகள் எவ்வளோ லட்சம் ஹெக்டேர் இருக்குது? இந்தியாவில் வந்து காப்பு காடுகள் எவ்வளோ இருக்குன்னா 752.3 லட்சம் ஹெக்டேர் இருக்குது. இதில் வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதினா 215.1 லட்சம் ஹெக்டேர் பரப்பு. வனோ மகோத்சவம் அப்படிங்கிற பேரில் மரக்கன்றுகள் நடுதல் விழா நடக்குது. இதனால் இயற்கையான காடுகள் வந்து அழிவிலிருந்து பாதுகாக்கப்படுகின்றன. அடுத்தது தேசிய காடுகள் சட்டம் வந்து 2 டைம் இது பண்ணியிருக்காங்க. 1952இல் ஒன்று, 1988இல் ஒன்று. காடுகள் பாதுகாப்பு சட்டம் 1980இல். தேசிய காடுகள் சட்டம் 1952இல் ஒன்று, 1988இல் ஒன்று. காடுகள் பாதுகாப்பு சட்டம் 1980. அதாவது வன உயிரிகளின் எண்ணிக்கை குறைவதற்கான காரணம் என்னென்னா, பண உயிரினங்களை வந்து அதிகமாக பயன்படுத்தியதால் 1970லேருந்து 2014ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் வந்து 62% அளவு வன உயிரினங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. 1970லேருந்து 2014 வரையிலும் 52% அளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் 1972ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா எப்போ கொண்டு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா 1936 உத்தரகாண்டில் ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா 1936 உத்தரகாண்டில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணால் இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா அப்படின்னா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா தான். இந்தியாவில் தற்போது 15 உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் நீலகிரி பகுதி வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள காப்பகம். ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா 1936இல் இது பண்ணுறாங்க. இந்தியாவில் தற்போது 15 உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது.
வன உயிரி பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் என்னென்னா இந்திய வன உயிரி வாரியம், சர்வதேச வன உயிரி நிதியம், உலக பாதுகாப்பு ஒன்றியம், பன்னாட்டு இயற்கை மற்றும் இயற்கை வளங்களுக்கான பாதுகாப்பு ஒன்றியம், ஆபத்தான இனங்களை பாதுகாப்பதற்கான சர்வதேச வர்த்தக மாநாடு, பாம்பே இயற்கை வரலாற்று நிறுவனம், இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் டேராடூன். இதெல்லாம் வந்து வன உயிரி பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள். தமிழ்நாட்டில் தேனி மாவட்டம் வெங்கடாஜலபுரம் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த ராதிகா ராமசாமி அப்படிங்கிறது தான் இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் அப்படிங்கிற அளவில் புகழ் பெற்றவங்க. இவர் வந்து பறவைகளை வந்து புகைப்படம் எடுப்பதில் ஆர்வம் கொண்டவங்க. இவரது புகைப்பட தொகுப்பு வன உயிரினங்களின் சிறந்த தருணங்கள், வன உயிரினங்களின் சிறந்த தருணங்கள் என்னும் தலைப்பில் 2014 நவம்பரில் வெளியிடுறாங்க. வன உயிரினங்களின் சிறந்த தருணங்கள் ராதிகா ராமசாமி 2014 நவம்பரில் வெளியிடுறாங்க. இந்த இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட வன உயிரி பாதுகாப்புக்கான நடவடிக்கைகள்: புலிகள் பாதுகாப்பு திட்டம் 1973, யானைகள் பாதுகாப்பு திட்டம் 1992, முதலைகள் பாதுகாப்பு திட்டம் வந்து 1976 கொண்டு வராங்க. கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் வந்து 1999 1999. அசாம் மாநிலத்தில் காண்டாமிருகங்களை பாதுகாக்க இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு 2020 என்னும் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குறைந்தபட்சம் 3000 ஒற்றை கொம்புடைய காண்டாமிருகங்களையாவது 2021ஆம் ஆண்டுக்குள் பாதுகாக்க குறிக்கோள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. வளர்ச்சி மேம்பாட்டின் முக்கிய உள்ளீடு என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஆற்றல்னு சொல்கிறாங்க. ஆற்றல் வளங்களை புதுப்பிக்க இயலாத, புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளம் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. புதுப்பிக்க இயலாத வளங்கள், அதாவது தீர்ந்து போகக்கூடிய வளங்கள் அப்படின்னா எது எதுனா நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு, அணுக்கரு ஆற்றல். உலகின் ஆற்றல் தேவைகளை 90% இந்த மரபுசார் ஆற்றல் மூலங்கள் மூலமும் 10% அணு ஆற்றல் மூலமும் பெறப்படுகிறது அப்படிங்கிறாங்க. மரபுசார் ஆற்றல் மூலமாக 90%மும் அணு ஆற்றல் மூலமாக 10%மும் பெறப்படுது அப்படிங்கிறாங்க. புதுப்பிக்கத்தக்க தீர்ந்து போகாத ஆற்றல் வளங்கள் அப்படின்னா பெருமளவிலான மரபுசார் ஆற்றல் மூலங்கள் உயிரி எரிபொருள், உயிரி பொருண்மை ஆற்றல், புவி வெப்ப ஆற்றல், நீராற்றல், சூரிய ஆற்றல், காற்றாற்றல் இது மூலமாக தயாரிக்கிறது வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அமெரிக்கா மற்றும் சீனாவிற்கு அடுத்தபடியாக உலகளவில் கச்சா எண்ணெய் பயன்படுத்தும் மூன்றாவது பெரிய நாடு எதுனா இந்தியா. அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு அடுத்தபடியாக உலக அளவில் கச்சா எண்ணெய் பயன்படுத்தும் மூன்றாவது பெரிய நாடு எதுனா இந்தியா. பெட்ரோலியம் வந்து கச்சா எண்ணெய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களில் பெட்ரோல் மற்றும் டீசலாக சுத்திகரிக்கப்பட்டு வாகன போக்குவரத்து, சரக்கு ஊர்திகள், தொடர்வண்டிகள், கப்பல்கள் மற்றும் ஆகாய விமானங்களை இயக்குவதற்கு பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறாங்க. அடுத்தது சூரிய ஆற்றல். சூரியன் வந்து ஒளி ஆற்றல் ஏறக்குறைய பாதி அளவே 47% தான் பூமியின் மேற்பரப்பை வந்தடையுது. இதில் மிகச்சிறிய அளவை பயன்படுத்துவதன் மூலம் நாம் நம் நாட்டில் பெருமளவு ஆற்றல் தேவைகளை நிறைவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது 47% தான் நம்மக்கிட்ட பூமிக்கே வருது. அதுலேயும் நம்ம கொஞ்சமாக பயன்படுத்துகிறோம்னாவே நம்மளுடைய ஆற்றல் தேவைகளெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. தாஜ்மஹால் உலகின் அதிசயங்கள் 7 அதிசயத்தில் ஒன்றான தாஜ்மஹால் உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் இருக்குது. வெண்மை நிற பளிங்குகளால் கட்டப்பட்டிருக்குது. இந்திய எண்ணெய் நிறுவனத்திற்கு சொந்தமான மதுரா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை தாஜ்மஹாலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதுலேருந்து உற்பத்தி ஆகும் சல்ஃபரும் nitrogen oxide, sulphur dioxide, nitrogen tie ஆக்சைடுகள் வந்து தாஜ்மஹாலின் வெண்ணிற பளிங்கற்களை மேல் படிந்து மஞ்சள் நிறமாக மாறி இருக்குது. தாஜ்மஹாலை சிதைவிலிருந்து பாதுகாக்க தற்போது இந்திய அரசானது வெளியேற்றும் புகைகளுக்கு குறிப்பிட்ட வரையறை அளவினை விதிச்சிருக்குது தற்போது தான் அப்படிங்கிறாங்க. சூரிய மின்கலன்கள். சூரிய மின்கலன்கள் எப்படி இது பண்ணலான்னா போட்டோ வோல்டைக் கருவிகள் சிலிக்கானால் உற்பத்தி செய்யப்பட்டு சூரிய ஒளியை மின் ஆற்றலாக மாற்றும் திறன் கொண்டது அப்படிங்கிறாங்க. இதை வந்து என்னென்னா தொலைதூர இடங்கள்லையும் பயன்படுத்த முடியும். காடுகள் மற்றும் மலைப்பாங்கான பிரதேசங்களில் இதை போட்டோ வோல்டைக், அதாவது சூரிய மின்கலன்களை பொருத்தி நம்ம மின்சாரத்தை உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சூரிய சமையற்கலன். சூரிய சமையற்கலன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, உட்புறம் வந்து கருமை வண்ணம் பூசப்பட்டு கருமை நிற வண்ணம் பூசப்பட்ட காப்பிடப்பட்ட உலோகம் அல்லது மரத்தால் ஆன பெட்டி. இது மேற்பரம் வந்து தடிமனான கண்ணாடி இருக்கும். சமதள கண்ணாடி சூரிய ஒளியை எதிரொலிப்பதாக அமைஞ்சுள்ளது. இந்த சூரியனிலிருந்து பெறப்படும் கதிர்வீச்சு ஆற்றல் மூலம் இதில் வந்து உணவு சமைக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க.
சூரிய ஒளி வெப்ப ஆற்றல் நிலையங்கள். சூரிய ஒளி தகடுகள் மூலம் குவிக்கப்பட்ட சூரிய ஒளியின் மூலம் நீர் வெப்பப்படுத்தப்பட்டு நீராவியாக மாறி டர்பன்களை வந்து இயக்குவதன் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. 100 சூரிய வெப்ப சூடேற்றிகள் மூலம் ஒரு வருஷத்துக்கு 1500 யூனிட் மின்சாரத்தை சேமிக்க முடியுமாமா. 100 சூரிய வெப்ப சூடேற்றி இருந்ததுன்னா ஆண்டுக்கு 1500 யூனிட் மின்சாரத்தை நம்ம சேமிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உயிரி வாயு அப்படிங்கிறது வந்து மீத்தேன். உயிரி வாயுவில் வந்து மீத்தேன் வந்து 75%, அதில் hydrogen sulphide, carbon dioxide மற்றும் ஹைட்ரஜன் சேர்ந்த கலவை தான் வந்து இந்த உயிரி வாயு. இதில் வந்து மீத்தேன் எவ்வளோ இருக்குன்னா 75%, அப்புறம் hydrogen sulphide, carbon dioxide, hydrogen இதெல்லாம் இருக்குது. இவ்வாய்வு விலங்குகள் மற்றும் தாவரங்களோட கழிவுகள் காற்றில்லா சூழலில் மட்கும் போது மட்கும்போது அதாவது சிதைவடையும் போது உருவாகுது அப்படிங்கிறாங்க. பொதுவாக இவை வந்து கோபர் கேஸ், கோபர் அப்படின்னா மாட்டுச்சாணம் அப்படின்னு என்றும், கோபர்னா ஹிந்தியில் மாட்டுச்சாணம்னு பேர். இதை வந்து உயிரி வாயு வந்து கோபர் கேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரிய கழிவுகள் மற்றும் கழிவுப் பொருட்கள் போன்ற கரிமப் பொருட்களை சிதைவடை செய்வதற்கு இது மிகச்சிறந்த வழியாமா. படியும் உயிரி வாயுவோட மேன்மைகள். படியும் கழிவுகளில் பாஸ்பரஸ், நைட்ரஜன் அளவு மிகுந்திருப்பதால் இதை வந்து சிறந்த உரமாகவும் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது இந்த உயிரி வாயுவில் வந்து படியும் போது பாஸ்பரஸ், நைட்ரஜன் கழிவுகள் இருக்கிறதுனால இதை வந்து உரமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. ஷெல் வாயு. செல் எனப்படுவது பூமியோட அடிப்படத்தில் அமைந்துள்ள சேறு மற்றும் தாதுக்கள், குவார்ட்ஸ் மற்றும் கால்சைட் அடங்கிய மென்மையான பாறை அடுக்குகளை குறிப்பதாகும். இப்பாறை அடுக்கின் இடையுள்ள துளைகளில் எண்ணெய் வாயுவும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதை வந்து ஹைட்ராலிக் பிராக்சரிங், ஹைட்ராலிக் முறிவு என்னும் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது ஹைட்ராலிக் ப்ராசஸிங், ஹைட்ராலிக் முறிவு என்னும் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுது. இதில் இந்த செல் வாயுவில் உண்டாகும் சுற்றுச்சூழல் விளைவுகள் என்னென்னா, செல் வாயுகளுக்காக இடப்படும் துளைகள் நிலத்தடி நீர் மட்டத்தினை வெகுவாக பாதித்து குடிநீர் ஆதாரத்தை மாசுபடுத்துது, மண் வளத்தையும் பாதிக்குது அப்படிங்கிறாங்க. நிலத்தடியில் உள்ள வாயுக்கள் மற்றும் எண்ணெயினை வெளியேற்ற பல மில்லியன் கன அளவு நீரை பயன்படுத்த வேண்டியிருக்குது. அதாவது நிலத்தடியில் உள்ள வாயுக்கள் மற்றும் எண்ணெயினை வெளியேற்ற பல மில்லியன் கன அளவு நீரை பயன்படுத்த வேண்டியிருக்குது. இதனால் இது வந்து நிலத்தடி நீர் மட்டத்தை வெகுவாக பாதிக்குது அப்படிங்கிறாங்க.
செல்வாயு எடுப்பதற்காக இந்தியாவில் 6 பகுதிகள் கண்டறியப்பட்டிருக்குது. அது என்னென்னா குஜராத்தில் காம்பே வளைகுடா, அஸ்ஸாமில் அரக்கான் வடகிழக்கு பகுதி, மத்திய இந்தியாவில் கோண்ட்வானா பகுதி, கிருஷ்ணா கோதாவரியோட கிழக்கு கடற்கரை பகுதி, காவேரி மற்றும் இந்தோ கங்கை சமவெளி பகுதி, கங்கை வடிநிலை பகுதி. காற்றாற்றல் வேகமாக வீசக்கூடிய காற்றின் விசையானது காற்றாற்றலை வந்து சுழற்றின் மூலம் எந்திர ஆற்றலாக மாற்றுறது. காற்றாற்றலாக எந்திர ஆற்றலாக மாற்றுறது. இந்த காற்றாற்றல் மின்சார உற்பத்தி, நீர் உந்திகள், அறவை ஆலைகள், கிணற்றிலிருந்து நீரை மேலேற்ற பயன்படுகிறது. உலகின் மிக உயரமானதும் மிக பெரியதுமான காற்றாலை வந்து ஹவாய் பகுதியில் இருக்குது. உலகின் மிக உயரமானதும் மிக பெரியதுமான காற்றாலை ஹவாய் பகுதியில் அமைந்துள்ளது. ஒரு காற்றாலையில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தினை 300 வீடுகள் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறாங்க. 2ஆம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தை சேர்ந்த கரிகால் சோழ மன்னனால் கல்லணை கட்டப்படுது. இது வந்து உலகின் 4வது பழமையான அணை. இது வந்து உலகோட 4வது பழமையான அணை. இந்த அணை வந்து இப்போயும் தமிழக மக்களுக்கு பயன்படும் வகையில் இருக்குது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து 20 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த கல்லணை வந்து உலகின் 4வது பழமையான கல்லணை, பழமையான அணை அப்படின்றாங்க. ஏரி அமைச்சோம்னா ஒரு பக்கம் இருக்கிற ஏரி, ஒரு இடத்துல ஏரி அமைச்சோம்னா அந்த வந்து பக்கத்தில் இருக்கிற ஊரில் இருக்கிற ஏரியும் சென்றடைந்து சேமிக்கும்படி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஊரணிகள் அப்படின்னா ஒவ்வொரு கிராமப்புறத்திலும் சிறிய அளவிலான மழைநீரை சேமிக்கும் விதமாக ஊரணிகள் அமைஞ்சிருக்கு. கிராமங்களில் உள்ள மக்கள் பயன்படுத்தும் வகையில் குளிக்க, குடிக்க, துணி துவைக்க உதவுது அப்படிங்கிறாங்க. இது பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கும் உதவுது அப்படிங்கிறாங்க. மழைநீர் சேமிப்பினால் உண்டாகும் நன்மைகள் என்னென்னா, மிக வேகம் மழைநீர் சேகரிப்பு மிக மிக வேகமாக குறைந்து வரும் நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிக்க பயன்படுது. பெருகி வரும் நீர் தேவைகளை சமாளிக்க பயன்படுது. பெருவெள்ளம் மண்ணரிப்பிலிருந்து பாதுகாக்குது. நிலத்தடியில் சேகரிக்கப்படும் நீர் மனித மற்றும் விலங்கு கழிவுகளால் மாசடைகிறதில்லை. எனவே இதனை குடிநீராக பயன்படுத்த முடியும். மின்னாற்றல் மேலாண்மை.
மின்னாற்றல் மேலாண்மை மின்சாரம் மின் உற்பத்தி நிலையங்களில் உள்ள மின்னேற்றிகளால் உற்பத்தி செய்யப்படுகிறது. டர்பைன்கள் சுழல்வதன் மூலம் இது இந்த வந்து மின்சாரம் இயக்கப்படுகிறது. நீராவி, நீர் மற்றும் காற்றாற்றல் ஆகியவை நீர் மற்றும் நீராவி காற்றாற்றல் டர்பைன்களை சுழல்வதை செய்து மின்சார உற்பத்திக்கு காரணமாக அமையுது அப்படிங்கிறாங்க. மின்னாற்றல் வளங்களை பாதுகாப்பதன் அவசியம் என்னென்னா மின்சாரத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறது. அதாவது குறைந்த மின் ஆற்றலை மேம்படுத்தும் சாதனங்களான CFL, LED மற்றும் மின்சாதனங்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. உபயோகம் இல்லாத போது இந்த தொலைக்காட்சி பெட்டி, ஃபேனு இதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணி வச்சிடலாம், ஆஃப் பண்ணி வச்சிடலாம் அப்படின்றாங்க. சூரிய ஒளியை பயன்படுத்தி நீர் சூடேற்றிகளை பயன்படுத்தலாம். குளிர்சாதன வசதியினை தேவையான போது மட்டுமே பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. மின்னணு கழிவு மின் கழிவுகளின் மின்னணு கழிவுகள் மற்றும் அதன் மேலாண்மை. மின்னணு கழிவுகள் என்பது பயன்படுத்த முடியாத பழைய மீண்டும் சரிப்படுத்தி உபயோகிக்க முடியாத மின்சாரம் மற்றும் மின்னணு சாதனங்களை குறிக்கிறது. இக்கழிவுகளில் நச்சு உலோகங்களான காரியம், காட்மியம், குரோமியம், பாதரசம், அது மட்டும் இல்லாமல் இரும்பு, தாமிரம், சிலிக்கான், அலுமினியம், தங்கம் இதெல்லாம் இருக்குது. இவையெல்லாம் பிரித்தெடுக்கக்கூடியவையாக உள்ளன. ஆனால் இவற்றில் வந்து 5% மின்கழிவுகள் மட்டுமே மறுசுழற்சி செய்யப்படுது அப்படிங்கிறாங்க. மின்கழிவுகளோட மூலங்கள் மின்னணு சாதனங்கள், கணினிகள், மடிக்கணினிகள், தொலைபேசிகள், தொலைக்காட்சி பெட்டிகள், டிவிடி பிளேயர்கள், கால்குலேட்டர், விளையாட்டு சாதனம், பொம்மை இதெல்லாம் வந்து மின்னணு சாதனங்கள். வீட்டு உபயோக மின் சாதனம்னா குளிர்சாதன பெட்டி, துணி துவைக்கும் இயந்திரம், நுண்ணலை சமைப்பான், மிக்சி, கிரைண்டர், நீர் சுழற்றி. துணை பொருட்கள்னா பிரிண்டிங் கார்ட்ரிட்ஜஸ், மின்கலன்கள், சார்ஜ்கள் இதெல்லாம். மின்னணு கழிவுகளால் உண்டாகும் சுற்றுச்சூழல் பாதிப்புகள் என்னென்னா, இந்த மின்னணு கழிவுகளை வந்து நிலத்தில் புதைக்கிறதுனால மண் மற்றும் நிலத்தடி நீர் மாசடைந்து அதனை வந்து பயன்படுத்த இல்லாமல் போகுது அப்படிங்கிறாங்க. மின்னணு கழிவுகளால் ஆரோக்கியத்திற்கு உண்டாகும் பாதிப்புகள் என்னென்னா, ஈயம் மனிதரில் மைய நரம்பு மண்டலத்தையும் பக்க நரம்பு மண்டலத்தையும் பாதிக்குது. குழந்தைகளோட மூளை வளர்ச்சியையும் பாதிக்கிறது இந்த ஈயம். குரோமியம் வந்து மூச்சு திணறல், ஆஸ்துமாவை உண்டாக்குது. கேட்மியம் வந்து சிறுநீரகம் மற்றும் கல்லீரலில் படிந்து அதன் பணிகளை பாதிக்குது அப்படிங்கிறாங்க. நரம்புகளையும் பாதிக்குது. பாதரசம் மூளை மற்றும் சுவாச மண்டலத்தை பாதிக்குது. பாலிவினைல் குளோரைடு உள்ளிட்ட நெகிழிகளை எரிப்பதால் உண்டாகும் டயாக்சின்கள் இனப்பெருக்க மண்டலத்தின் வளர்ச்சியையும் பணியையும் பாதிக்குது அப்படிங்கிறாங்க.
மின்னணு கழிவுகளில் என்னென்ன இருக்குது அப்படின்னா மின்னணு கழிவுகள் கீழ்கண்டவற்றை உள்ளடக்கியது. இதில் கம்ப்யூட்டர் வந்து 66%, தொலைத்தொடர்பு சாதனங்கள் 12%, மின்னணு சாதனங்கள் 5%, உயிரி மருத்துவ சாதனங்கள் 7%, பிற சாதனங்கள் வந்து 6%. இதில் கம்ப்யூட்டர்ஸும் அதிகம். கணினி பொருட்கள் வந்து 66%, தொலைத்தொடர்பு சாதனங்கள் 12, மின்னணு சாதனங்கள் வந்து 5%, உயிரி மருத்துவ சாதனங்கள் 7%. அதாவது கழிவுநீர் சுத்திகரிப்பு வந்து எதுன்னா வடிகட்டி காற்றேற்றம் பண்ணி படிவு அகற்றுறது, நீர் மலர்ச்சுழற்சி, நீர் மறுசுழற்சி அப்படின்னு 4 இதில் வடிகட்டி காற்றேற்றம் பண்ணி படிவு அகற்றி அப்புறம் நீர் மறுசுழற்சி மூலமாக கழிவுநீர் சுத்திகரிப்பு பயன்படுது அப்படிங்கிறாங்க. திடக்கழிவுகளை அகற்றும் முறைகள் என்னென்னா தனித்து பிரித்தல். அதாவது இதை வந்து தனித்து பிரித்தல் ஃபஸ்ட்டு மக்கும் தன்மை உள்ளவை, மக்கும் தன்மையற்றவை அப்படின்னு தனித்து பிரித்து நம்ம குப்பையை கொடுக்கணும். நிலத்தில் பரப்புதல். நிலத்தில் பரப்புதல் அப்படின்னா தாழ்வான பகுதிகளில் திடக்கழிவுகளை நிரப்புவதாகவும், இதில் கழிவுகளை வந்து நிரப்பிய பிறகு அதன் மேலே மண்ணை வந்து ஒரு அடுக்கு நிரப்பி சரக்கு ஊர்திகள் மூலம் அழுத்தம் செய்யலாம். இதை வந்து 2 to 12 மாதத்துக்கு அப்படியே விட்டுட்டோம்னா அதில் வந்து கரிம பொருட்கள் சிதைவடைகின்றன அப்படிங்கிறாங்க. அடுத்து எரித்து சாம்பலாக்குதல். எரியும் தன்மையுடைய உயிரிய உடைய கழிவுகளான மருத்துவமனை கழிவுகளை முறையாக அமைக்கப்பட்ட எரியூட்டிகளில் அதிக வெப்பநிலையில் எரித்து சாம்பலாக்குறது. உரமாக்குதல். உயிரி சிதைவடையக்கூடிய கழிவுகளை மண்புழுக்களை பயன்படுத்தி நுண்ணுயிரிகளை பயன்படுத்தியோ சிதைவடைவை செய்து உரமாக மாற்றுறது தான் உரமாக்குதல் அப்படிங்கிறாங்க. என்னென்னா தனித்து பிரித்தல், நிலத்தில் நிரப்புதல், எரித்து சாம்பலாக்குதல், உரமாக்குதல். இது மூலியமாக கழிவுகளை திடக்கழிவுகளை இது பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது மாட்டுச்சாணம் மற்றும் பிற உயிரி கழிவுகளை கொண்டு கோபர் கேஸ் எனப்படும் உயிரி வாயு உற்பத்தி செய்கிறதோடு இல்லாமல் அதை வந்து வயல்வெளிகளில் உரமாகவும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. 4R முறை. கழிவு மறு சுழற்சியில் வந்து 4R முறை பயன்படுத்துது. என்னென்னா கழிவுகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கு 4R முறை பயன்படுகிறது. ரெடியூஸ், ரீயூஸ், ரெக்கவரி, ரீசைக்கிள். ரெடியூஸ்னால் குறைக்கிறது, அப்புறம் ரீயூஸ்னால் மறுபயன்பாடு, ரெக்கவரினா மீட்டெடுக்கிறது, ரீசைக்கிள்னா மறுசுழற்சி. இது மூலியமாக நம்ம வந்து கழிவுகளை வந்து மறுசுழற்சி பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. Thank you.